உங்கள் RJ Media 5 வருட பூர்த்தியை முன்னிட்டு பெருமையுடன் வழங்கும் குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டி 2024. பல நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் கலந்து கொண்ட விறுவிறுப்பான போட்டியின் 5வது சுற்று தற்போது.
வணக்கம், நான் தனுஷியா. நுவரெலியா மாவட்டத்தின் ஹட்டன் நகரிலிருந்து RJ மீடியாவின் அறிவிப்பாளர் குரல் மகுடத்தின் 5ஆம் சுற்றிற்கு தெரிவாகியுள்ளேன். 2020 ஆரம்பித்ததுதான் என்னுடைய இந்த பயணம். எனக்கு இந்த அறிவிப்பாளராக வேண்டும், செய்தி வாசிப்பாளராக வேண்டும் என்ற ஆசையெல்லாம் சிறு வயதிலிருந்தே தான் வளர்ந்தது என்றெல்லாம் சொல்ல முடியாது. வெறுமனே 4 வருடம்தான் இந்த துறையில் கால் தடம் பதித்து முன்னேறி வருகிறேன். என்னுடைய இந்த பயணம் மிகவும் பெரியது எல்லாம் இல்லை, ஆனால் வரையறையற்றது என்று மட்டும் தெரியும். 2020 முதலில் பாடசாலையில் ஒரு சான்றிதழுக்காக ஆசைப்பட்டு வாழ்க்கையில் ஒரு முறை ஏனும் திரும்பி கூட பார்க்காத இந்த அறிவிப்பு துறையில் முதல் தடவையாக நான் வாசித்த செய்தித்தாள் என் வாழ்க்கையின் முடிவுகளையும் பாதைகளையும் மாற்றும் என்று நினைத்தும் கூட பார்க்கவில்லை. அன்று என் குரலை சற்றும் கிரகிக்காமல் பின்தள்ளப்பட்ட போது என் மனதிற்கு தோன்றிய ஒரே ஒரு விடயம், எப்படியாவது இந்த சமூகத்தில் இவர்கள் மத்தியில் என் குரலை தெரியப்படுத்திவிட வேண்டும் என்பதுதான். அன்று தொடங்கி பல குறும்படங்களில் குரல் பதிவுகளும் கவிதைகள், ஆவணப்படங்கள், செய்திகள் என பல்வேறு பரிணாமங்களில் என் குரல் சமூக வலைத்தளங்களில் பதிவாகியது. பாடசாலையில் எதற்காக பின்தள்ளப்பட்டேனோ அதே துறையில் பாடசாலை முழுவதும் ஒலிவாங்கியில் என் குரல் கேட்டது. மேலும் இத்துறையில் வளர வேண்டும் என்று நினைத்தேன். நாம் உண்மையாக ஒன்றை நேசிக்கும் போது அதை இந்த பிரபஞ்சமே நம் கையில் சேர்க்கும் என்பது போல கிழக்கு பல்கலைக்கழகம் திருகோணமலை வளாகத்தில் தொடர்பாடல் கற்கை துறையில் உயர்கல்வி கற்க எனக்கொரு வாய்ப்பு கிடைத்தது. பலரும் எதிர்த்த போதும் பெற்றோரும் ஆசிரியர்களும் என் கனவுகளுக்காக அந்த பாதையை சரியாக அமைத்து கொடுத்தனர். மேலும் என் திறமையை வளர்த்து கொள்வதற்காக நான் வாய்ப்புகளை தேடிய போதுதான் 4 வருடமாக பின்தொடர்ந்த RJ Media அதன் வலைத்தளத்தில் அறிவிப்பாளர் குரல் மகுடம் 2024 என்ற பதிவை இட்டு என் பாதையில் மேலும் வழிகாட்டியது. சொல்லப்போனால் நானும் RJ மீடியாவும் 4 வருட காலமாகத்தான் ஊடகத்துறையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அறிவிப்பாளர் குரல் மகுடமே மேலும் எங்களை ஒன்றிணைத்தது.
நூற்றுக்கணக்கான பேரில் எந்தவித பக்கசார்பும் இன்றி போட்டிக்காக மட்டுமல்லாது எல்லா வழிகளிலும் Rj Media வழிநடத்தி வருகிறது. அறிவிப்பாளர் குரல் மகுடம் 2024இல் 23 பேரில் ஒருவராக நானும் தெரிவு செய்யப்பட்டதை எண்ணி நான் பெருமை கொள்கிறேன். ஊடகத்துறையில் நான் இனி எடுத்து வைக்கப் போகும் பாதைகளில் Rj Media என் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாக இருக்கும் என நம்புகிறேன். நானும் ஊடகத்துறையும் என்றிருந்த என் பாதையில் ஆர்ஜே மீடியாவும் தற்போது இணைந்து விட்டது. நாங்கள் இருவரும் சேர்ந்து 5வது வருட பூர்த்தியை கொண்டாட எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன்.